இறுதி நூற்றாண்டில் இறுதி சமுதாயம் அப்படிங்கிற அந்த தலைப்பில் அல்-அக்ஸா பள்ளிவாசலை பற்றி இன்னும் சில விஷயங்கள் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். கடந்த அக்டோபர் ஏழாம் தேதி தொடங்கிய அந்த Palestine இஸ்ரேல் போர் வந்து எண்பத்தஞ்சு நாள் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா, ஒரு வாரத்தில் முடிஞ்சிடும், அல்லது பத்து பாஞ்சு நாளில் போர் நிறுத்தம் பண்ணிடுவாங்க, இது வந்து நீளமாக நீண்ட காலமாக இழுந்துட்டு போகாது அப்படிங்கிற மாதிரி நினச்சாங்க. ஆனால் இந்த யுத்தம் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப நீண்டு போயிடுச்சு. இப்போ இனி வந்து இந்த யுத்தத்துடைய முடிவு வந்து ஏதோ ஒன்று எண்ட் அது ரிசல்ட் பார்த்துட்டு தான் அது நிற்குங்கிற மாதிரி தான் இப்போ அரசியல் வல்லுநர்கள் எல்லாருமே சொல்கிறாங்க. அப்போது இதில் நிறைய muslim கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. இப்போ இதில் நிறைய குழப்பங்களும் வந்து பார்த்திங்கன்னா சில பேரால் வந்து நிகழ்த்தப்படுது. நிறைய ஒரு உதாரணத்துக்கு ஒரு சில விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜெருசலம் அப்படின்னு quran லேயே இல்லை, ஜெருசலம்ங்கிற வார்த்தை quran லேயே இல்லை. ஸோ ஜெருசலம் வந்து muslim களுக்கு சொந்தமானது கிடையாது. அதே மாதிரி அல்-அக்ஸா பள்ளிவாசல்ங்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு கட்டடமாகவே இருக்கலை. உமர்லேயும் தான் அது கட்டினாங்க. சில பேர் மார்க்க அறிவு என்ன சொல்கிறது, உலக அறிவும் இல்லாமல் மார்க்க அறிவும் இல்லாமல் பேசுகிறவங்க வேணால் ரசூலா காலத்தில் பள்ளிவாசல் இருந்துச்சுன்னு சொல்லலாம். அங்கே போனீங்கன்னா லோக்கல் கைடு சொல்லிடுவாங்க இந்த பள்ளிவாசல் எப்போ கட்டப்பட்டுச்சுன்ட்டு. நிறைய யூடியூப் வீடியோஸ் இருக்குது, அதையாவது போட்டு பாருங்கள். அந்த பள்ளிவாசலில் ஒன்று அல்-அக்ஸா நீங்கள் எதை காட்டுறோமோ அதை யார் கட்டினாங்கன்ட்டு அந்த வரலாறு அவங்க பேசுவாங்க. அப்புறம் டூம் ஆஃப் the rock யார் கட்டினாங்க அதெல்லாம் விக்கிபீடியாவில் போய் பார்த்தீங்கன்னா கூட தெரியும். இந்த அளவுக்கு யதார்த்த நிலைமை புரியாத மக்கள் தான் வந்து இன்றைக்கி வந்து தலைமை பொறுப்பில் இருந்துட்டு வழி காட்டுறாங்க. நல்லா சொல்கிறாங்கல்ல, தேடப்படுபவனும் தேடுபவனும் பலவீனமாகவே இருக்கிறான்ட்டு. மாணவரும் பலவீனமாக இருக்கிறாங்க, ஆசிரியர்களும் இந்த லட்சணத்தை தான் இருக்காங்க. அப்போது இது கிப்லா தானே மாற்றப்பட்டுருச்சு. ஒரு காலத்தில் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ அதுக்கப்புறம் காபத்துல்லா கிப்லா ஆயிருச்சு. நம்ம கிப்லா நம்மகிட்ட இருக்கும்போது அவங்க கிப்லா அவங்களுக்கு கொடுக்கறது தானே நியாயம். இது மாதிரியான ஆர்குமெண்ட்ஸ்லாம் வைக்கிறாங்க. நம்ம கிப்லா நம்ம வச்சுருக்கோம், அப்போ அவங்க கிப்லா தானே அவங்களுக்கு கொடுக்கணும் இல்லையா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து ஆர்குமெண்ட்லாம் வைக்கிறாங்க. ஸோ அதனால் இதை பற்றி ஒரு ஒரு புரிதல் வந்து நம்ம வந்து ரொம்ப தெளிவாக இருக்கணும் இந்த விஷயத்தில். இன்னும் சில பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, Palestine மக்கள் அந்த மண்ணுக்காக போராடுறாங்க, இப்போ நடக்கிற யுத்தம் என்னது, அவங்களுடைய சுதந்திர போராட்டம் அப்படிங்கிறாங்க. அதுவும் கிடையாது, இது வந்து உம்மத்துக்கான போராட்டம். அது இந்த சொந்த ஒரு பிரச்சனையாக காமிச்சிடுறது. அதனால் என்ன ஆயிரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைலூட் பண்ணி விட்ருவாங்க, அந்த பிரச்சனையுடைய வீரியத்தை வந்து டைலூட் பண்ணிடுவாங்க. இப்போ முதல்ல ஒரு அடிப்படையான விஷயங்கள் சில ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம பார்ப்போம். முதல்ல என்னென்னா அல்-அக்ஸானா எது, இது பற்றி சூர பனி இஸ்ராயல் இல்லை, இது பனி இஸ்ராயல் சூறால தான் allah வந்து அல்-அக்ஸா பற்றியே பேசுகிறான். quran ல எடுத்தீங்கன்னா அந்த பதினேழாவது அத்தியாயத்திலிருந்து எடுத்தீங்கன்னா தொடர்ச்சியாக பனி இஸ்ராயல்கள் பற்றியே தான் பேசிகிட்டு இருக்கோம். பதினேழுல பனி இஸ்ராயல்களை பற்றி வரும், பதினெட்டுலேயும் கஹஃப்ல வரும், பத்தொம்பது சூறா பேரே மரியம், இருபது தாஹால எடுத்தீங்கன்னா மூசா நபியுடைய அந்த ஸ்டோரி தான் வரும், இருபத்தொன்று எடுத்தீங்கன்னா அன்பியால அன்பியால வந்து பனி இஸ்ராயலுடைய அனைத்து அன்பியாக்கள் பற்றியும் வரும். இந்த ஒரு அஞ்சு சூறாக்கள் எடுத்தீங்கன்னா டோட்டலாகவே பனி இஸ்ராயல்களுடைய வரலாறுகளை பேசக்கூடியதாக இருக்கும். அதனால் வந்து நிறைய விஷயங்கள் பனி இஸ்ராயல்களோட ரிலேட்டடாகவே இருக்கும். அதனால் வந்து மொட்டையா allah பேசினாலும் அது அவங்கள அதை ரிலேட் பண்ணிக்கணும். அது வெறும் மஸ்ஜிதுன்னு பேசினாலும் வெறும் பூமின்னு பேசினாலும் எல்லாமே அங்கே எங்கே போயிடும், பனி இஸ்ராயல்களோட தொடர்புக்கு அது போயிடும். இப்போ இந்த பதினேழாம் அத்தியாயத்தில் முதல் வசனமே allah எதை பேசுறான் அப்படின்னா, மிக தூய் allah மிக தூய்மையானவன், தன் அடியாரை ஓர் இரவில் அழைத்து சென்றவன் மஸ்ஜிதுல் ஹராமில் இருந்து வெகு தொலைவில் உள்ள மஸ்ஜித் வரை. மஸ்ஜிதுல் அக்ஸா, அக்ஸாவுக்கு மீனிங் என்னன்னா தூரத்தில் இருக்கிற பள்ளிவாசல்.
அக்ஸாங்கிறதுக்கு அது ஒரு மீனிங், வெகு தொலைவில் இருக்கிற மஸ்ஜித் வரையில். அதன் சுற்றுப்புறங்களை அவன் அருள் வளம் மிக்கதாக ஆக்கினான். எதற்காக அழைத்து சென்றானெனில் தன்னுடைய சான்றுகளை அவருக்கு காண்பிப்பதற்காகவும் உண்மையில் அவன் அனைத்தையும் செவியுறுபவனாகவும் பார்ப்பனாகவும் இருக்கின்றான். இதை இதுக்காக தான் allah கூட்டிகிட்டு போனேங்கிறான். அப்போ அந்த பயணம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு நிறைய மாற்று விளக்கங்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அல்-அக்ஸா பள்ளிவாசல் வந்து இது கிடையாது, ரசூல்லா வந்து வானத்துக்கு தான் போனாங்க. இப்போ வானத்துக்கு போனது வந்து அங்கே பைத்துல் மாமூர்னு ஒரு பள்ளிவாசல் இருக்குது, எது? மலக்குகளுடைய பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசல் ரசூல்லா போகிறாங்க. அப்போ பைத்துல் மாமூர் தான் இது குறிக்குது. இது என்னது? அல்-அக்ஸாங்கிறது எது? தூரத்தில் இருக்கிறது எது? அதான் தூரம். அந்த அந்த பள்ளி தான் குறிக்கும், இந்த பள்ளிக்கு ரசூல்லா போகவே இல்லை அப்படிங்கிற ஒரு விளக்கம் சொல்லி வஸ்வாசம் ஏற்படுத்துறாங்க. ஏன்னா இப்போ அமெரிக்கன் ஃபண்டட் பிரச்சாரம் வந்து நடக்கும், முஸ்லீம்கள் மத்தியில் பிரச்சாரம் அவங்க தாய்க்கள் பரவ விடப்பட்டிருக்காங்க, அவங்க வஸ்வாசம் ஏற்படுத்துறாங்க. அப்போ இதில் முதல் விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும் என்னன்னா, quran இதை பயன்படுத்தக்கூடிய வார்த்தை சுப்ஹான் அல்லஸி அஸ்ரா பி அப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராம். அஸ்ரா அப்படிங்கிற அதாவது இரவு பயணம். அப்போ இதுக்கு மீனிங்கே என்னன்னா, அஸ்ராங்கிறதுக்கு மீனிங் என்னன்னா லேண்டு பை லேண்டில் டிராவல் பண்ணுறதுக்கு தான் மீனிங், அதுவும் நைட்டில் டிராவல் பண்ணுறதுக்கு தான் மீனிங். இதை பற்றி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாவது அத்தியாயத்தில் ஐம்பத்தி ரெண்டாவது வசனத்தில் allah சொல்லுவான், மூசா நபியை பார்த்து அவு ஹைனா இலா மூசா அன் அஸ்ரி பி இபாதி இன்னக்கும் முத்தபவுன், என் அடியார்களை இரவில் அழைத்து செல்வீராக. இந்த இடத்துலையுமே என்ன வருது? அன் அஸ்ரி, அஸ்ரா, அதே இஸ்ராங்கிற இதுதான் வருது இந்த இடத்துல. அஸ்ராங்கிறது இரவில் அழைத்து செல்வீராக, நீங்கள் எதிரிகளால் பின்தொடரப்படுவீர்கள் என்று மூசாவுக்கு அறிவித்தோம். அப்போ மூசா நபி எங்க வானத்தையே பறந்து போனாங்க? இல்லை, அது அது கிரவுண்டில். ஏன்னா அரபுகள் அரபி டிக்ஷனரியில் இந்த டிராவலுக்கும் தனித்தனியான மீனிங்ஸ் இருக்கு. ஸோ இது வானத்துடைய பயணத்தை வந்து allah சொல்லலை, இது இரவு பயணம், தரைவழி பயணத்தை தான் allah சொல்கிறான். அப்போ இங்கிருந்து allah நினைச்சிருந்தா நேரடியாக கூட்டிகிட்டு போயிருக்க முடியும், மேராஜ் பயணத்தை allah அமைச்சிருக்க முடியும். ஆனால் ரசூல்லாவை முதல்ல பைத்துல் முகத்தஸ் கூட்டிகிட்டு போகிறான், அதுக்கப்புறம் அதோடைய அந்த இமாமத்தை தூக்கி allah ரசூல்லாட்ட கொடுக்குறான். இந்த முசல்லாவில் அவங்க தொழுகிறாங்க, பின்னாடி மற்ற நபிமார்கள் தொழு வைக்கிறாங்க, இதை புரிய வைக்கிறாங்க. இந்த விஷயத்தை பனி இஸ்ராயல்களுக்கு allah தன்னுடைய சூறாவில் முதல் வசனமாக allah வைக்கிறான். முதல்ல உங்க எல்லா நீங்க இருக்கக்கூடிய எல்லா நபிமார்களுக்கும் ரசூல்லா தலைவர் அப்படிங்கிற அந்த விஷயத்தை டிக்ளேர் பண்ணிட்டு தான் மற்ற விஷயங்களை allah கொண்டு போறான். ஸோ இப்போ இந்த இடத்துல மஸ்ஜிதுன்னு இருக்கு, மஸ்ஜிதுன்னு இருக்கு, ஆனால் அந்த இடத்துல என்ன இல்லை? மஸ்ஜிது இல்லை. இது ஒரு குழப்பம். அப்போ மஸ்ஜிதுனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஸ்ஜிதுங்கிறதுக்கு நாம கொடுக்குற டெஃபினேஷன் என்ன? ஒரு கட்டடம். மஸ்ஜிதுனா என்ன? ஒரு கட்டடம் இருக்கணும், கட்டடத்துடன் கூடிய ஒரு வழிபாட்டு தலம், இதுதான் மஸ்ஜிது. ஆனால் quran சொல்லக்கூடிய மஸ்ஜிது, ஹதீஸ்ல வரக்கூடிய மஸ்ஜிதுக்கு வந்து கட்டடம் வந்து கண்டிஷன் கிடையாது. வித்தவுட் கட்டடமும் மஸ்ஜிதுங்கிறது என்ன அப்படின்னா சஜிதா செய்யும் இடம், சுஜூது செய்யும் இடம், அவ்வளோதான். அது கட்டடம் இருந்தாலும் சரி, அது மொட்டையாக இருந்தாலும் சரி, அது என்ன ஆயிரும்? மஸ்ஜிது ஆயிரும். இப்போ உதாரணத்துக்கு quran ஏ சொல்லுது பாருங்க, இந்த காபாவுடைய ஹஜ்ஜுடைய சட்டத்திட்டங்களை பற்றி allah ரெண்டாவது அத்தியாயத்தில் பேசிட்டு வரோம். யார் யாரெல்லாம் குர்பானி கொடுக்கணும், யார் தமத்து ஹஜ் பண்ணணும், யார் வந்து தமத்து பண்ணக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பட்டியல் போட்டு ஒரு சலுகை கொடுக்குறான். அதாவது குர்பானி வந்து நீங்கள் கொடுக்க தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யார் சொல்கிறான்னா, இந்த சலுகையானது மஸ்ஜிதுல் ஹராமில் யாருடைய குடும்பம் வசிக்கவில்லையோ அவருக்குரியது. மஸ்ஜிதுல் ஹராமில் யார் குடியிருக்காங்களோ இந்த அவங்களுக்கு இல்லை இந்த சலுகை. அல்லாவுக்கு அஞ்சுங்கள், allah தண்டிப்பதில் கடுமையானவன் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அப்போ இந்த இடத்துல allah என்னங்கிறான், மஸ்ஜிதுல் ஹராமில் குடியிருக்காங்கல்ல அவங்களுக்கு இந்த சலுகை குறிக்காது அப்படிங்கிறான். இன்னைக்கு மஸ்ஜிதுல் ஹராமில் யார் குடியிருக்கா?
மஸ்ஜிதுல் ஹராமில் இப்போ எத்தனை எல்லாம் உம்ரா போயிருப்போம், இதுக்கு போயிருப்போம். யாராவது மஸ்ஜிதுல் ஹராமில் ஒரு வீடு பார்த்துருப்போமா? ஹரமுக்குள்ளே யாராவது குடியிருக்காங்களா? யாருமே குடியில்லை. அப்போ allah மஸ்ஜிதில் குடியிருக்கிறவங்கன்னு சொல்கிறானே, அப்போ என்ன மஸ்ஜிது? மஸ்ஜிதுனா எதுனா காபாவுடைய ஃபுல் ஹுதூத், மக்காங்கிற அந்த ஃபுல் நகரத்தை குறிக்கும். அப்போ அது ஃபுல்லாகவே மஸ்ஜித். அதனால மஸ்ஜிது எது வந்து எங்கெல்லாம் வந்து காபா ஒரு லட்சம் நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழு பகுதியும் தான். எந்த பள்ளிவாசல் அங்கே லோக்கல் பள்ளிவாசலில் எங்கே தொழுதாலும் ஒரு லட்சம் ரக்கா தொழுத நன்மை தான். எங்கேருந்து எஹராம் கட்டி நீங்கள் என்ட்ரி ஆகுறீங்களோ அது ஃபுல்லாகவே என்னது? மஸ்ஜித் தான். அப்போது மஸ்ஜிதுன்னு அதே மாதிரி அல் அக்ஸாங்கிறது மஸ்ஜிதுன்னா எதுன்னா அங்கேயே அதே மாதிரி ஹரம் ஹுதூத் இருக்கு. அது எவ்வளோ தூரம்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு மைல் சொல்கிறாங்க. அது அவ்வளோ பெரிய ரேடியஸ் கொண்டது தான் மஸ்ஜிதுல் அக்ஸா. அப்போ அந்த இடத்துல கட்டடம் இருந்தா இருக்கவில்லைனாலும் அது என்னது? மஸ்ஜிதுல் அக்ஸா தான். அது மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு allah கூட்டிட்டு போனான் அப்படிங்கிற அந்த விஷயம் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மஸ்ஜிதுக்கு இன்னொரு விளக்கமும் சொல்றாங்க பாருங்க. இந்த புகாரில் வரக்கூடிய அது ரெண்டு நூற்றி தொண்ணூற்றி ஆறு, இது சஹீஹுல் புகாரில் நானூற்றி முப்பத்தெட்டாவது ஹதீஸ். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனக்கு முன்னர் நபிமார்கள் யாருக்கும் கொடுக்கப்படாத ஐந்து விஷயங்கள் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ளன. ஒன்று என்ன அப்படின்னா, எதிரிகளுக்கும் எனக்கும் இடையில் ஒரு மாத கால பயணம் செய்யும் இடைவெளி இருந்தாலும் அவர்களின் உள்ளத்தில் பயம் ஏற்படுத்துவதன் மூலம் நான் உதவப்பட்டுள்ளேன். ஒரு மாதம் இது பாருங்க, இது allah வந்து கொடுத்தானா? இது இதுக்கும் நம்ம தீனுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? நம்ம தீன்ல இந்த பாட்டு இந்த போர்ஷன் எங்கேயாவது இருக்கா? ஒண்ணுமே நம்ம தீன்ல என்ன இருக்கு? தொழுகை பள்ளிவாசல் பையன் பக்கத்தில் கொடுத்தான்னா அது ஒரு சலுகை, யாருக்கும் கொடுக்காத பாக்கியம் எனக்கு கொடுத்துருக்கான். ஒரு முசல்லா பறக்கும் முசல்லா கொடுத்துருக்கான், அதில் உட்காந்துன்னா நான் தொழுதுட்டே போனால் கூட நான் பிரயாணம் பண்ணிட்டு போகலாம். இப்படி ஏதாவது கொடுத்துருக்கலாம், ஒரு தஸ்பீ மணி இப்படி எல்லாம் கொடுக்கறதுக்கு பதிலாக allah என்ன பண்ணியிருக்கான்? எதிரிகளை சந்திக்கும் போது எதிரிகள் உள்ளத்தில் அச்சம் போடுவது, இது வந்து allah கொடுத்த உதவிங்கிறான். அடுத்தது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து என்ன சொல்றாங்க? பூமி முழுவதும் சுத்தம் செய்யத்தக்கதாகவும் தொழுமிடமாகவும் எனக்கு ஆக்கப்பட்டுள்ளது. இந்த இடத்துலையும் மஸ்ஜிதா அப்படின்னு தான் வார்த்தை வருது. பூமி முழுவதும் எனக்கு மஸ்ஜித் ஆக்கப்பட்டுள்ளதுங்குது. அப்போ மஸ்ஜிதுக்கு டெஃபினேஷன் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது என்ன? எது சஜிதா செய்கிற இடமோ அது மஸ்ஜிது, அவ்வளோதான். அப்போ என்னுடைய சமுதாயத்தில் தொழுகையில் நேரத்தை அடைந்தவர் தான் இருக்கும் இடத்தில் தொழுது கொள்ளட்டும். நேரத்தில் எங்க இருக்கீங்களோ அங்கே தொழுதுங்க, பள்ளிவாசல் தான் போகணுங்கிறது கம்பல்சரி கிடையாது. பூமி முழுவதும் மஸ்ஜித் தான் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. போரில் கிடைக்கிற பொருட்கள் எனக்கு ஹலாலாக்கப்பட்டுள்ளன. மறுபடியும் பாருங்க, நமக்கு சம்பந்தம் இல்லாத தீன் விஷயம் வருது. இதெல்லாம் வந்து அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து தரப்பட்ட விஷயமா இருக்கு. ஒவ்வொரு நபியும் தங்களின் சமூகத்திற்கு மட்டுமே நபியாக அனுப்பப்பட்டார்கள். ஆனால் நான் மனித இனம் முழுமைக்கும் நபியாக அனுப்பப்பட்டுள்ளேன். இந்த ஒரு சிறப்பு சொல்றாங்க. அதே மாதிரி கடைசியானது என்ன சொல்றாங்க? சிபாரிசு செய்யும் வாய்ப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. இதை எடுத்துக்கிறோம். கடைசியா அந்த சிபாரிசு அதான் பாருங்க, வேதத்தில் ஒரு பகுதியை ஏற்று நிராகரிக்கிற மாதிரி இந்த ஹதீஸ்ல தான் எல்லாமே வருது. ஷஃபாத் மட்டும் நம்ம வாங்கிக்குவோம் அப்படிங்கிறோம். ஷஃபாத் யாருக்குங்கிறது முன்னாடி இருக்கிறவங்களோ, முன்னாடி வர்ற அந்த பட்டியலில் இருக்கிறவங்க அந்த அஞ்சு விஷயங்களும் ஏற்றுக்கிட்டவங்களுக்கு தான் ஷஃபாத் கிடைக்கும். அப்போ இந்த விஷயத்துல நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும், மஸ்ஜிதுங்கிறது என்ன? கட்டடம் கிடையாது, அது ஹுதூதே ஹரம். இன்னும் சொல்ல போனா இந்த மூன்று பள்ளிவாசல்களுக்குமே என்ன ஆயிரும், அதோடைய எல்லை வந்து ரசூல்லா வரையறிச்சுட்டு போயிடுவாங்க. எது வரைக்கும் மதீனாங்கிறது ரசூல்லா சொல்லிட்டு போயிருக்காங்க.
புரியுதுங்களா? இங்கேருந்து இது வரைக்கும், இங்கேருந்து இது வரைக்கும் அவங்க எஹ்ராம் கட்டினாங்க பாருங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க மக்காவில் மதீனாவிலேருந்து கிளம்பும்போது எங்கே கட்டுறாங்க? இங்கே பக்கத்திலே கட்டுவாங்க. அப்போ அது வரைக்கும் வந்து மதீனா, இது புனித எல்லை அப்படிங்கிறது. ஸோ அது மாதிரி எல்லைகள் வரையறுக்கப்பட்டிருக்குது. அப்போ அதை ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். மஸ்ஜித் அப்போ அங்கே இல்லை, அது கட்டினது உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்தில் தான். பின்னாடி முதல்ல அந்த மஸ்ஜிதுக்கு உமர் மஸ்ஜித் உமர்னு பேர் இருந்தது. பின்னாடி அந்த பள்ளியாசலுக்கு மஸ்ஜிதுல் அக்ஸான்னு பேர் வச்சாங்க. உமர் ரலியல்லாஹு கட்டினாங்க அப்படிங்கிறதுக்கு மீனிங் என்ன? அந்த இடத்துல ஏற்கனவே ஒரு மஸ்ஜித் இல்லைன்னு அர்த்தம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுத பள்ளியாசல் ஒன்று அங்கே இருந்திருந்தா உமர் ரலியல்லாஹு வந்து அதை அதுக்கு போட்டியாக இன்னொரு பள்ளியாசல் கட்டிடுவாங்களா? காபாவுக்கு பக்கத்தில் இன்னொன்று கட்டிடுவாங்களா ரசூல்லா? இவங்க உமர் ரலியல்லாஹு கட்டிடுவாங்களா? அங்கே ஆல்ரெடி ஒரு பள்ளிவாசல் இல்லாமல் இருக்க போய் அங்கே பாதிரியை வந்து சொல்றாரு, நீங்கள் வந்து சர்ச்சில் தொழுவுங்க அப்படிங்கும்போது வேண்டாம், நான் இங்கே வந்து தொழுதேன்னா இதை மக்கள் வந்து எடுத்துக்குவாங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் புரிஞ்சு இது பண்ணிக்கிறாங்க. ஸோ இதை போட்டு மறுபடியும் மறுபடியும் யாரும் போட்டு குழப்பிக்காதீங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க ஹதீஸில் இருக்கு, நாங்கள் ஹதீஸ் அப்படியே நம்பக்கூடியவங்க. அல்லாஹ் அக்பர், இது மேராஜ் சம்பவத்தை கூட அப்படியே அதை உள்ளது உள்ளபடி நம்பி, அதாவது அது எப்படிங்கிறத கூட புரிஞ்சிக்காம, இந்த கிரவுண்ட் ரியாலிட்டியே புரிஞ்சிக்காம ஒரு கற்பனை உலகத்திலேயே வாழ்ந்து அப்படியே செத்து போயிடுறது. இதில் வந்து நம்மளே அந்த கற்பனை உலகத்தை எதுக்கு கூட்டு போகிறோம்? கேட்டால் நம்ம கதையை இழக்கிறாங்கிறது. அங்கே ரியாலிட்டி என்னன்னு அங்கே இருக்கிற லோக்கல் கைடு கிட்ட கேட்டிங்கன்னா கூட சொல்லிடுவான். அப்போ இது ஒரு விஷயம். மஸ்ஜிதுங்கிறது பைத்துல் முகத்தஸை குறிக்கும், அந்த ஃபுல் பரப்பளவை குறிக்கும், ஹுதூத ஹரமை குறிக்கும். கிட்டத்தட்ட அது இருபத்தி ஏழு மைல் அந்த பகுதி ஃபுல்லாகவே. அப்போ பார்த்துங்க, வெஸ்ட் பேங்க் எல்லாமே கவர் ஆயிரும், அந்த சுற்று வட்டாரம் ஃபுல்லாகவே கவர் ஆயிரும். இது ஒரு விஷயம். அடுத்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா, பைத்துல் முகத்தஸை ஏன் முதல்ல கிப்லா ஆக்குனாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் அதை கிப்லா ஆக்குனாங்க? அதுக்கப்புறம் ஏன் அந்த கிப்லாவை கைவிட்டாங்க? இது என்ன விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது allah quranல சொல்கிறான், ஆறாவது அத்தியாயத்தில் எண்பத்தி நாலு, அப்புறம் ஆறாவது அத்தியாயத்தில் தொண்ணூறாவது வசனம், இந்த ரெண்டு வசனங்கள்ல இதோட விளக்கம் வருது. பிறகு நாம் இப்ராஹிமுக்கு இஸ்ஹாக், யாக்கூப் போன்ற வழித்தோன்றல்களை வழங்கினோம். மேலும் ஒவ்வொருவருக்கும் நேர்வழி காட்டினோம். எத்தகைய வழி எனில் அதற்கு முன்பு நூஹுக்கும் அந்த நேர்வழியை காட்டியிருந்தோம். மேலும் இப்ராஹிமுடைய வழித்தோன்றலை சேர்ந்த தாவூத், சுலைமான், ஐயூப், யூசுப், மூசா, ஹாரூன் ஆகியோருக்கும் நேர்வழி காட்டினோம். இவ்வாறு நாம் நல்லவர்களுக்கு அவர்களுடைய நற்செயல்களுக்காக கூலி வழங்கினோம். நபியே, அவர்கள் தாம் அல்லாவினால் நேர்வழி காட்டப்பெற்றவர்கள். இப்போ இந்த நபிமார்களுடைய பட்டியல் அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றான், நபியே அல்லாவினால் இவர்கள் நேர்வழி காட்டப்பட்டவர்கள், அவர்களுடைய வழியினையே நீரும் பின்பற்றி செல்வீராக. அப்போ அவங்க பாதையை நீ ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இது மக்கால வந்து ஆரம்பத்தில் சொல்லப்பட்ட உத்தரவு. அப்போ அதற்காக அல்லாஹ் ரசூல்லா என்ன பண்றாங்க, மதீனாவுக்கு போனதுக்கு அப்புறம் கூட என்ன பண்றாங்க, கிப்லாவா பைத்துல் முகத்தஸா ஆக்குறாங்க. இப்போ இங்கே நீங்கள் ஹரமுக்கு போனீங்கன்னா தெரியும், அந்த ருக்னுல் யமானியும் ஹஜருல் அஸ்வத் இருக்குல்ல, அந்த மூலையிலேருந்து அந்த அந்த ரெண்டும் அந்த அந்த இடம்ல இருந்து நீங்கள் சஜ்தா அங்கே காபாவை முன்னோக்குனீங்கன்னா இப்படி ஹதீஃப் வந்து ஆப்போசிட் சைடு, அந்த ஹாஃப் ரவுண்டு ஆப்போசிட் வரும். இந்த இடத்துல நின்னீங்கன்னா அங்கே வந்து ஜெருசலத்தை வந்து அது கவர் ஆகிக்கும். இப்போ அந்த இடத்துல தான் ரசூல்லா நின்று தொழுதுட்டு இருந்தாங்க. அப்போ காபாவுடைய கிப்லா எது இருந்துச்சு? காபாவில் ரசூல்லா மக்கால இருக்கும்போது காபாவை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க, காபாவோட சேர்ந்து ஜெருசலமும் அது கவர் ஆயிரும். இப்போ மதீனா போகும்போது என்ன பண்ண வேண்டியதாக இருந்தது, ரெண்டுல ஒன்று செலக்ட் பண்ண வேண்டியதாக இருந்தது. இப்போ இந்த உத்தரவு quran ல இருந்துச்சு, முந்தைய நபிமார்களை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்ட்டு. ஏன்னா இன்னும் வந்து உம்மத்தா ப்ரொமோஷன் வந்து ரசூல்லாவுக்கு கிடைக்கல, அதனால தான் வானத்தை நோக்கி மேலே மேலே பார்த்துட்டே இருந்தாங்க. இந்த கிப்லா மாற்றம்ங்கிறது நீங்க இனிமே தனி உம்மத்து, இது வரைக்கும் ரசூல்லாவை பார்த்து அல்லாஹ் உம்மத்துன்னு சொல்லலை. அதே மாதிரி மூமின்களின் கூட்டம், அது வரைக்கும் quran இறங்குனது கூட பார்த்தீங்கன்னா யாயோல் லசீனா ஆமனுங்கிற வாச வசனமே இறங்கலைங்கிறாங்க முஃபஸிரீன்கள் சொல்றாங்க. யாயோல் லசீனா ஆமனுங்கிற வசனம் அந்த கிப்லா மாற்றம் வரைக்கும் இறங்கவே இல்லை. அதுக்கப்புறம் தான் யாயோல் லசீனா ஆமனுங்கிற வசனங்கள் இறங்கிச்சு. அதுக்கப்புறம் தான் அல்லாஹ் வந்து ரசூல்லாவோட தனி உம்மத்து, ஸ்பெஷல் உம்மத்தா இந்த கழட்டி விட்டு அந்த உம்மத்தை வந்து ஜென்ரேட் பண்ணான்.
அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ அப்போ இதை வந்து allah வந்து என்ன சொல்றான், அப்போ இந்த கிப்லா வந்து இதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாலோ பண்ணாங்க. அது ஆக்சுவல் கிப்லா எதுன்னா, உண்மையிலே கிப்லா எதுன்னா, அப்போ அப்போ கூட ஒரிஜினல் கிப்லா ஜெருசலம் கிடையாது. ஏன்னா ஜெருசலம்ல ஒரு கிப்லா இருக்கும்ல. இப்போ நீங்க அல்-அக்ஸா பள்ளியாசல் இன்னைக்கு உமர் ரலியல்லாஹு கட்டின பள்ளியாசல போய் நம்ம இன்னைக்கு தொழுகிறோம். தொழும்போது கிப்லா எந்த எந்த திசை நோக்கி இருக்கு? காபாவை நோக்கி இருக்கு. ஜெருசலம்ல முதல்ல சுலைமான் நபி கட்டின பள்ளிவாசல் அப்படிதான் இருந்துச்சு. சுலைமான் நபி காபாவை நோக்கி தான் தொழுதுட்டு இருந்தாங்க. ஆனா நடுவுல வந்த யூதர்கள் என்ன பண்ணாங்க, அவங்க பல தடவை விரட்டி அடிக்கப்பட்டாங்களே, ஜெருசலம்ல இருந்து விரட்டி அடிக்கப்படுறாங்க. அப்ப அந்த டைம்ல வந்து அவங்க என்ன பண்றாங்க, கிப்லாவை ஜெருசலம் நோக்கி மாத்துறாங்க. இப்போ இது வந்து அவங்க மாத்துனது, நடுவுல அவங்க மாத்துனது. இது quran வந்து மறுபடியும் அது வந்து allah சொல்றான். இது ரெண்டாவது அத்தியாயத்துல அதை கிளியர் பண்றான். வேதம் அருளப்பட்டவர்களிடம் நீர் எந்த சா எந்த ஒரு சான்றினை கொண்டு வந்தாலும் உமது கிப்லாவை இவர்கள் பின்பற்றப் போவதில்லை, நீரும் அவர்களின் கிப்லாவை பின்பற்றப் போவதில்லை. மேலும் அவர்களில் சிலர் மற்றவரின் கிப்லாவை பின்பற்றுவது இல்லை. அங்கேயே பல கிப்லா இருக்கு. இங்கேயே கிறிஸ்தவர்களுக்கு ஒரு கிப்லா இருக்கு, யூதர்களுக்கு யூதர்கள் பார்த்தீங்கன்னா அந்த செவுத்தை பிடிச்சிட்டு அழுகுறாங்க, இவங்களுக்கு ஒரு கிப்லா இருக்கு. எனவே உமக்கு மெய்யறிவு வந்த பின்னர் அவர்களின் விருப்பங்களை நீ நீர் பின்பற்றுவாயா, நீ நிச்சயமாக நீர் அக்கிரமக்காரர்களில் ஒருவராக கருதப்படுவீர். இனிமே அவங்க கிப்லா நீங்க ஃபாலோ பண்ணாதீங்கன்னு allah சொல்றான். இப்போ ரசூல்லா மாத்தின மாதிரி இல்லாம quran ல இறக்கி அல்லாவே மாத்துற மாதிரி இங்க டிக்ளேர் பண்ணிட்டு அடுத்தது சொல்றான், எவர்களுக்கு நாம் வேதம் அருளியிருக்கின்றோமோ அவர்கள் தங்களுடைய பிள்ளைகளை அறிந்து கொள்வதைப் போல் இந்த கிப்லாவையும் நன்கு அறிவார்கள். ஹரம் தான் உண்மையான கிப்லான்ட்டு அந்த ஆலிம்களுக்கு நல்லா தெரியும். allah சொல்றான், தன்னுடைய குழந்தைகளை அறிவது எந்த அளவுக்கு தப்பில்லை தவறு இழைக்க மாட்டாரோ ஒரு தந்தை, அந்த மாதிரி அவ்வளோ அக்யூரேட்டா அந்த உலமாக்களுக்கு தெரியும். எனினும் அவர்களில் ஒரு பிரிவினர் நன்கு அறிந்தும் உண்மையை மறைக்கிறார்கள். இதுதான் கிப்லாங்கிறது allah டிக்ளேர் பண்ணியும் அவங்க என்ன பண்றாங்க, வேணும்னே அவங்க மறைக்கிறாங்க அப்படிங்கிற. இதிலே பார்த்தீங்கன்னா இந்த கிப்லா விஷயத்திலே இந்த நஜரான் இது வந்து யூதர்களை பற்றி எல்லாம் சொல்லிட்டான் பக்ராவில் ரெண்டு நூற்றி நாற்பத்தஞ்சு நூற்றி நாற்பத்தாறு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பாதிரிமார் கூட்டம் வருது, நஜரான்லேருந்து ஒரு குரூப் வருது. இப்போ அவங்க கிட்ட allah வந்து அங்கே அதில் தான் அந்த ஆல இம்ரான் ஃபுல்லாகவே அந்த இறங்குனது. அது ஃபுல் ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களுடைய அக்கீதா என்ன, அவங்க எங்கே தவறு இழைக்கிறாங்க எல்லா விஷயமும் போட்டு கடைசியாக அவங்களுக்கு அவங்களுக்கு தாவாவும் கொடுத்து கடைசியாக அவங்களுக்கு முபாகலாவும் செஞ்சு கிட்டத்தட்ட எல்லா விஷயங்களும் அங்கே ஹுஜ்ஜத்து ரசூல்லா வந்து என்ன பண்ணிட்டாங்க, கிறிஸ்தவ கிறிஸ்தவர்கள் மீது நிறுவிட்டாங்க. அதில் வந்து allah அந்த ஆல இம்ரான்லேயே பார்த்தீங்கன்னா அந்த சீக்வன்ஸ்லேயே சொல்லும் போது தான் சொல்கிறான், நிச்சயமாக மனிதர்களுக்காக கட்டப்பட்ட முதல் வணக்க ஸ்தலம் மக்காவில் உள்ளதே ஆகும். அருள் நலம் வழங்கப்பட்ட இடமாகவும் அகிலத்தார் அனைவருக்கும் வழிகாட்டும் மையமாகவும் அது உள்ளது. அப்போ முதல் கிபுலா மக்கா அப்படிங்கிறது நஜ்ரான் கிறிஸ்தவர்களுக்கு allah பாடம் நடத்துறான் ஆல இம்ரான்ல. புரிஞ்சுக்கோங்க, இது என்னமோ சாதாரண இடம் நினைச்சு நீங்க இது இப்போ இது பண்ணிட்டு இருக்காதீங்க. நாங்கெல்லாம் பாரம்பரியமா allah கட்டுப்பட்டவங்க, தேர்வு செய்யப்பட்டவங்க, இது மாதிரியெல்லாம் நீங்க ஏமாத்திட்டு சுத்தாதீங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் கிப்லா, உங்களுக்கு தெரியும். அங்கு தெளிவான சான்றுகளும் இப்ராஹிம் நின்று தொழுத இடமும் உள்ளன. ஏன்னா கிறிஸ்தவர்களா இருக்கட்டும் யூதர்களா இருக்கட்டும் மறுக்க முடியாத ஒரு இறை தூதர் யாரு? இப்ராஹிம் நபி. அவங்க அவங்க இப்போ வரைக்குமே ரசூலா எது ரசூலா கூட திட்டிடுவாங்க, என்ன ஈசா நபியை கூட திட்டிடுவாங்க. இப்ராஹிம் நபியை யாருமே எதுவுமே டச் பண்ண மாட்டாங்க. ஏன்னா மூணு பேருமே மதிக்கக்கூடிய ஒரு இறை தூதர் இப்ராஹிம் நபி. இப்ராஹிம் நபியுடைய வம்சம்னு பெருமையை தான் சொல் வெளிப்படுத்துவாங்க இந்த செமிட்டிக் இனம் அப்படிங்கிறது.
அப்போ அதுல பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் நின்று தொழுத இடமும் உள்ளன. மேலும் அது எத்தகைய ஆலயம் எனில் அங்கு எவர் நுழைந்தாலும் அவர் அச்சமற்றவராக ஆகிவிடுகின்றார். மேலும் அந்த ஆலயத்திற்கு சென்று வர மக்களில் எவர்கள் சக்தி பெற்றவர்களோ அவர்கள் ஹஜ்ஜு செய்வதாவது அல்லாஹ்வுக்காக ஆற்ற வேண்டிய கடமையாகும். கிறிஸ்தவர்களையும் யூதர்களையும் பார்த்து அல்லாஹ் சொல்றான், ஹஜ்ஜு நீங்க இங்க தான் செய்யணும். அவங்க ஹஜ்ஜு அங்க மாத்திட்டாங்க. அங்க பலியிட பலி பிராணி பலி அறுக்க அறுக்கிறது எல்லாமே எங்க மாத்திட்டாங்க? Palestine ல மாத்திட்டாங்க. ஆனா உண்மையில இப்ராஹிம் நபி எங்க பலி கொடுத்தாங்க? மினாவில். அப்போ அந்த பலி பிராணி இங்க தான் நீங்க ஹஜ்ஜு செய்யணும். இப்போ அல்லாஹ் டிக்ளேர் பண்றான், ஃபர்ஸ்ட் கட்டப்பட்ட பள்ளிவாசலும் இது, ஹஜ்ஜுக்கான பிளேஸும் இது. நீங்க உண்மையிலே இப்ராஹிமுடைய மார்க்கத்தை ஃபாலோ பண்றதா இருந்தா இங்க வரணும். அப்படி வரலன்னா நீங்க காஃபிர்கள் அவர்கள். ஆனால் யாரேனும் இக்கட்டளை செயல்பட மறுத்தால், யாராவது குஃப்ரு செஞ்சா உலகத்தார் அனைவரை விட்டும் நிச்சயம் அல்லாஹ் தேவையற்றவனாக இருக்கிறான். இது மூணாவது அத்தியாயத்துல தொண்ணூத்தி ஏழாவது வசனத்தை அல்லாஹ் சொல்றான். அல்ல அடுத்தது பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி எட்டுல நபியை நீர் கூறுவீராக, வேதம் அருளப்பட்டவர்களே நீங்கள் அல்லாஹ்வின் வசனங்களை ஏன் மறுக்கிறீர்கள்? அல்லாஹ்வுடைய ஆயத்தை ஏன் மறுக்கிறீங்க? நீங்கள் செய்பவை அனைத்தையும் அல்லாஹ் பார்த்து கொண்டுதான் இருக்கிறான். ஏன்டா இது பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஹஜ்ஜுக்கு வர மாட்டீங்களா? இன்னைக்கும் வந்து அந்த வந்து போற, அதனால தான் பாருங்க அந்த வந்துட்டு அவங்க அவங்க மதீனால வந்து உட்காந்துட்டு இருக்காங்க ரசூல்லாட்ட. வந்தவங்க கூட பார்த்தீங்கன்னா ஹஜ்ஜுக்கு போகல, அங்கே போய் தவாஃப் பண்ணல, அதுக்கு காபாவை வந்து கண்ணியப்படுத்தலை. இன்னைக்கு கிறிஸ்தவர்களும் என்ன பண்றாங்க, காபாவை கண்ணியப்படுத்துறது இல்லை. அதனால தான் ஒரு ஹதீஸ் கூட வரும், யார் ஹஜ்ஜு செய்யலையோ அவர் வந்து யூதராகவோ கிறிஸ்தவராகவோ மரணிக்கட்டும், அவர் muslim இல்லை அப்படின்ற. அதனால வந்து இது மஸ்ட் கண்டிஷன் ஆக்கிட்டான். முஸ்லீம்னா கண்டிப்பா ஹஜ்ஜுக்கு வந்தே ஆகணும், அதுவும் காபாவுக்கு கண்ணியப்படுத்தி ஆகணும். அப்போ அந்த அடிப்படையில் பார்த்தா இது முதல் கிப்லாவும் இல்லை, மாற்றப்பட்ட வழிகேடாக திரிக்கப்பட்ட கிப்லா தான் எது? ஜெருசலம். ஆக்சுவல் கிப்லா ஆதி காலத்திலிருந்தே, இப்ராஹிம் நபி காலத்திலிருந்தே ஆக்சுவல் கிப்லா எது? காபத்துல்லா தான். ஸோ அதனால வந்து நடுவில் கொஞ்சம் ஃபாலோ பண்ணாங்க, நின்னாடி விட்டாங்கிற இந்த வஸ்வாசு வந்து தேவையில்லை. அது கைவிடப்பட்ட கிப்லா, அதனால நமக்கு அது சொந்தம் இல்லை அப்படின்னு நினைச்சிடவும் கூடாது. இப்போ அடுத்தது வந்து எடுத்தீங்கன்னா ரசூல்லாவுடைய பொசிஷன் என்ன, அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ரசூல்லாவுடைய பொசிஷன் என்ன, அப்போ அந்த கிப்லா, அந்த புனித ஸ்தலம், இந்த புனித ஸ்தலம் யாருக்கு சேர்ந்தது? அப்போ அல்லாஹ் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது அத்தியாயத்தில் எண்பது, இதுவும் ஆல இம்ரான்லேயே வருது, இதுவும் அந்த நஜரான் வாசிகளை வச்சுட்டே தான் அல்லாஹ் பேசுறான். அல்லாஹ் நபிமார்களிடம் இவ்வாறு உறுதிமொழி வாங்கிய நேரத்தை நினைவு கூறுங்கள். நான் இப்போது உங்களுக்கு வேதத்தையும் நுண்ணறிவையும் வழங்கியிருக்கிறேன். இனி ஏற்கனவே உங்களிடம் உள்ள அறிவுரைகளை மெய்ப்படுத்தக்கூடிய வேறோர் இறை தூதர் உங்களிடம் வந்தால் கண்டிப்பாக அவர் மீது நம்பிக்கை கொண்டு நீங்கள் அவருக்கு உதவி புரிந்துவிட வேண்டும். ஒரு நபி இருக்கும்போது இன்னொரு நபி வந்தா அந்த நபியை இவருக்கு கீழே அசிஸ்டண்டா போயிடணும். அப்போ என்ன ஆயிருச்சுன்னா நபி ரசூல் ஓகேவா, புது நபி லேட்டஸ்ட் நபி அந்த உதாரணத்துக்கு ஜக்கரியா நபி இருக்கும்போது யஹ்யா நபி வந்துட்டார்னா ஜக்கரியா நபி எக்ஸ்பைர்டு. அப்போ அந்த நபி வந்து கீழே இவர் கீழே அண்டரில் வந்துருவார். தாவூத் நபி இருக்கும்போது சுலைமான் நபி வந்துட்டார்னா சுலைமான் நபி சொல்றது தான் சட்டம். தாவூத் நபி வந்து அப்படியே சைலண்ட் ஆயிடுவார். அப்போ அந்த மாதிரி நபிமார்களுக்கே அவ்வளோதான், அவங்களே கௌரவம் பார்க்காம இறங்கி வரும்போது நீங்க என்ன சுண்டக்கா அப்படின்னு நல்லா கேட்குறான். நபிமார்கள்ட்டே நான் அப்படிதான் வாக்குறுதி வாங்கிறீங்க, நீ சாதாரண உம்மத்து, நீ சாதாரண நபியுடைய ஃபாலோயர், உனக்கு என்ன திமிர் இருக்குது இங்க Mohammed ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீ ஏற்க ஏற்றுக்க மாட்டேங்கிற. அப்போ இதில் சொல்லும்போது அல்லாஹ் வினவினான், இதனை நீங்கள் ஒப்புக்கொள்கிறீர்களா? மேலும் இதற்காக என்னுடன் நீங்கள் செய்து கொண்ட பெரும் ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்கிறீர்களா என்று கேட்டோம். அதற்கு அவர்கள் ஆம், நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம் என்றார்கள். allah கூறினான், அப்படியானால் நீங்கள் இதற்கு சாட்சியாக இருங்கள், நானும் உங்களோடு சாட்சியாக இருக்கிறேன். இதன் பிறகு யார் பின்வாங்கி செல்கிறாரோ அவர்களே பாவி ஆவார்கள் அப்படின்னு சொல்லி allah சொல்றான். அப்போ நபிமார்கள்ட்ட இந்த உடன்படிக்கை எடுக்கப்பட்டுச்சு. ஒரு நபி வரும்போது இதுல இருந்து மெசேஜ் என்ன அப்படின்னா, எப்படி வந்து நபி அடுத்த நபியிலிருந்து எப்படி டிரான்ஸ்ஃபர் ஆனாங்களோ அதே மாதிரி இந்த இஸ்லாத்துடைய ஃபுல் அத்தாரிட்டி அந்த கடைசி நபிக்கு வந்துடும். அதனால தான் அந்த லீடர்ஷிப் ரசூலா கொண்டு போய் என்ன பண்றான், அங்க போய் பனி இஸ்ராயலுடைய அனைத்து நபிமார்களும் ரசூல்லாவுக்கு கட்டுப்படுற மாதிரியும் ரசூல்லாவை பின்பற்றி தொழுகிற மாதிரியும் சித்தரிச்சு அந்த மேராஜுடைய பயணத்தை allah எடுத்துட்டு போறான். இது ரசூல்லா தான் லீடர் அப்படிங்கிறத இதுல வந்து உணர்த்திடுறோம். இப்போ இனி வந்து காபத்துல்லாவும் ரசூல்லாவுக்கு தான் சொந்தம், மஸ்ஜிது நபவியும் ரசூல்லாவுக்கு தான் சொந்தம், பைத்துல் மஸ்ஜிதுல் அக்ஸாவும் ரசூல்லாவுக்கு தான் சொந்தம். அதே மாதிரி quran உம் ரசூல்லாவுக்கு தான் சொந்தம், பைபிளும் ரசூல்லாவுக்கு தான் சொந்தம், தௌராத்தும் ரசூல்லாவுக்கு தான் சொந்தம். இன்னைக்கு தௌராத்துடைய ஒரிஜினல் பிரதி கிடைச்சா அது யாரு பாதுகாக்க வேண்டிய கடமை? muslim சமுதாயம் மேல தான் இருக்கு. இன்னைக்கு பைபிள் ஒரிஜினல் பிரதி கிடைச்சதுன்னா நாம தான் பாதுகாக்கணும். ஆனா நம்ம என்ன நடக்குது, உல்டாவா நடக்குது. இந்த நாஸ்டர் டாம்னு சொல்லிட்டு ஒருத்தர் முன்னறிவிப்புல நிறைய சொல்லியிருப்பார், அவர் தீர்க்கதரிசி அப்படின்ட்டு. நம்மளாலே கன்ஃபியூஸ் ஆயிருவோம், என்னடா அது ஒரு நபி பண்ண வேண்டிய வேலை ஒரு சாதாரண ஒரு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு ஆள் சாதாரண ஆள் பண்றாரு. அவர் இந்தந்த குறிப்பிட்டு சொல்லுவார், இந்த நூற்றாண்டுல இது நடக்கும், இந்த நூற்றாண்டுல இது நடக்கும்ட்டு. இது என்ன மேட்டர்னா ஹதீஸ். இது கிதாபுல் ஃபித்தன் இருக்கு இல்லையா, அது வந்து ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு நாளைக்கு சுபு தொழுகையில பயான் ஸ்டார்ட் பண்ணாங்க, ஃபஜ்ர்ல பயானை முடிச்சுட்டு லோஹர் தொழுதாங்க, மறுபடியும் பயான் ஸ்டார்ட் பண்ணாங்க, அசரு, அதுக்கப்புறம் பயானு மகரிப், அதுக்கப்புறம் பயானு இஷா, ஃபுல் டே அன்னைக்கு பயான் பண்ணாங்க. அப்போ அந்த அந்த ஹதீஸ்ல என்ன வருது பார்த்தீங்கன்னா, சில ஹதீஸ் சில அறிவிப்புகள்ல மறுமை நாள் வரை நடக்கக்கூடிய எல்லா சம்பவங்களும் ரசூலா எங்களுக்கு சொன்னாங்க. நினைவு வச்சவங்க வச்சோம், மறந்தவங்க மறந்தோம். ஏன்னா அவங்களுக்கு தேவையில்லாத விஷயங்கிறதுனால அவங்க என்ன பண்ணிட்டாங்க, எல்லாத்தையுமே ஒரு ஆளே ஞாபகம் வைக்க முடியல. அவ்வளோ பெருசாக லெக்சர் பேசினாலும் ஞாபகம் இருக்காது. அப்போ அந்த ஹதீஸ்ல சில சில விஷயங்கள் என்ன கிடைக்குதுன்னா, ஐம்பது பேருக்கு ஒருத்தன் தலைமை தாங்கினா அந்த தலைவர் யாரு, அவங்க அப்பா யாருன்னு கூட ரசூலா சொன்னாங்க. அந்த இப்போ காதியானின்னு ஒருத்தன் மிர்சா குலாம் அகமது காதியானின்னு ஒருத்தன் வருவான், அவனுடைய அப்பா இவன் அப்படின்னு கூட ரசூலா எங்களுக்கு சொல்லிட்டு போனாங்க அப்படின்னு இருக்கு. அப்போ அது என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அப்பாசியாக்களுடைய அந்த காலத்தில் ஆட்சி காலத்தில் அவங்க தாத்தாரியர்கள் படையெடுப்பு எடுத்து வந்தாங்க பாருங்க. அந்த டைம்ல அங்க இருந்த நூலகங்கள்ல வந்து நிறைய ஹதீஸ் கிதாபுகள் பாதுகாக்கப்பட்டிருந்தது. அந்த கிதாபுகள் என்ன பண்ணிட்டாங்க, இப்போ அந்த கிறிஸ்தவர்கள் தான் அவங்க வந்தாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் அவங்க கிறிஸ்தவங்களா கன்வெர்ட் ஆனாங்க, அவங்க எல்லாமே மாறினாங்கல்ல. அந்த டோட்டலாக அந்த முன்னறிவிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை அவங்க எடுத்துட்டு போயிட்டாங்க. எடுத்துட்டு போய் இன்னைக்கு எங்க இருக்குதுன்னா வாட்டிகன்ல இருக்கு. ஒரு ஆசிரியர் ஒருத்தர் எழுதுறாரு புக்கு, ஒரு இஸ்லாமிய ஆய்வாளர் ஒருத்தர் எழுதுறாரு. அந்த புக் எங்க இருக்கு? வாட்டிகனுடைய லைப்ரரி இருக்கும். அந்த யாராவது டாவின்சி கோடு படம் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த வாட்டிகனுடைய லைப்ரரி எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஆக்சிஜன் கூட இல்லை, ஆக்சிஜன் வந்து பியூரா போட்டு அண்டர் கிரவுண்டில் அந்த பர்மிஷனே இல்லாமல் அந்த அந்த எல்லா புக்குமே இருக்கும். அங்கே போனீங்கன்னா நிறைய ஹதீஸ் கிதாபுகள் அவங்க வச்சிருக்காங்க. அதிலிருந்து எடுத்துட்டு அந்த நாஸ்டர்டாமஸ் என்ன பண்றாரு, இந்தந்த நூற்றாண்டுல இந்தந்த விஷயங்கள் நடக்கும், முதலாம் உலக போர் இப்படி நடக்கும், ரெண்டாம் உலக போர் இப்படி நடக்கும், அந்த ஹிட்லர்னு ஒருத்தன் வருவான், இதெல்லாம் எப்படி சொல்றாங்க, ரசூல்லா சொல்ல போய் அதை வந்து இவன் காப்பி அடிச்சு என்ன பண்றான், அவன் வந்து சொல்றான். ஏன்னா இப்போ முன்னறிப்பு நான் சொல்ற ரசூலா சொன்னாங்கன்னா ரசூலா உண்மைப்படுத்தணும், அவனே சொன்ன மாதிரி சொன்னா என்ன ஆயிரும், இப்போ நபியும் நானும் சமம் ஆயிரும்ல. இப்போ ரசூல்லா என்ன பெரிய ரசூல்லா, நானே முன்னறிப்பு சொல்லியிருக்கேன், சொன்ன மாதிரியே நடக்குது அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துறதுக்காக அவன் அந்த மாதிரிலாம் பண்றாங்க. ஸோ அப்போ இன்னைக்கு வந்து நமக்கு வந்து எல்லாமே யாருக்கு சொந்தம்?
ரசூல்லாவுக்கு சொந்தம். ரசூல்லாவுடைய யார் தீனுக்கு காவலாளியோ அவர்களுக்கு அது சொந்தம். ஸோ அந்த அடிப்படையில் இது கிறிஸ்டல் கிளியராக புரிஞ்சுக்கணும். இது வந்து அவர்களுடைய புனித தலம் கிடையாது. மக்காவும் அவங்களுக்கு சொந்தம் கிடையாது, மதீனாவும் அவங்களுக்கு சொந்தம் கிடையாது, மஸ்ஜிதுல் அக்ஸாவும் அவங்களுக்கு சொந்தம் கிடையாது. அதனால தான் உமர் லியானு என்ன பண்றாங்க, இந்த இடத்துல இவங்க நிலம் வாங்கக்கூடாதுன்னு ஒப்பந்தம் எழுதுறாங்க. அங்கேயே இருக்கு அந்த பேக்ட் ஆஃப் உமர். நாம் கூட அந்த டீட்டெயிலாக பேசியிருப்போம் நிறைய அந்த இறுதி நூற்றாண்டில் இறுதி சமுதாயத்திலேயே இந்த ஜெருசலத்தின் பங்கு அப்படி இறுதி நாட்களில் ஜெருசலத்தின் பங்குன்னு முதல் ஆரம்ப சில தலைப்புகள் அதான் நினைக்கிறேன். அப்போ அதில் பேக்ட் ஆஃப் உமர், உமர்லியானு ஒப்பந்தம் எழுதுறாங்க, கண்டிப்பாக இந்த இடத்துல யூதர்கள் குடியிருக்க கூடாது, இந்த இடத்துல வரலாம், விசிட் பண்ணலாம், போயிடணும், இந்த இடத்துல வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு.